அந்த அம்மாவுக்கு பர்த்டே ஆனிவர்சரி அப்படின்னா அது ஒரு பெரிய கொண்டாட்டம். அவர் வந்து என்னாலும் கர்த்தர் உண்டு பண்ணின நாள், பர்த்டேக்கு விஷ் கூட பண்ண மாட்டாரு, ஆனிவர்சரிக்கு விஷ் பண்ண மாட்டாரு. ஏன்னா அது பரிசுத்தம் அவர் குலைஞ்சிரும். அப்படியெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடாது, ஆனிவர்சரி கொண்டாடணும்னு பைபிள்ல எங்க வசனம் இருக்கு? இதுக்கு ஒரு சண்டை வீட்டில். கேக்கை வெட்டக்கூடாது வீட்டில். அந்த அம்மா கேக் வெட்டி ஒரு படம் எடுத்து ஞாபகமா வைக்கலாம்னு நினைச்சா வைக்கக்கூடாது. அந்த அம்மாவுக்கு என்ன ஆசை இருக்கும், ரெண்டு பேர் நின்று ஒரு போட்டோ எடுக்கணும். அவர் போட்டோக்கு முகம் காட்ட மாட்டேன். ஏன்னா அவருக்கு ஒரு வசனம் பிடிச்சி வச்சிருப்பார், எந்த சொரூபத்தையும் நீ செய்யாதிருப்பாயாக. போட்டோ ஒரு சொரூபம் தான். இவர் விளக்கம். ஏப்பா இது என்ன, இது பரலோக நரகத்துக்கு போற விஷயமா இது? சாப்பாடு விஷயத்துல சண்டை. நீ சொல்றபடிதான் நான் செய்யணுமா, நான் சொல்றபடிதான் நீ செய்யணும். வெஜிடேரியன் தான், நான் வெஜிடேரியன் தான். அந்த அம்மா ஏதோ ஒரு ஆசைக்கு எனக்கு ஒரு நாளைக்கு இதை வாங்கி கொடுங்க, அதெல்லாம் வேண்டாம். அந்த அம்மாவுக்கு பிடிச்சதுதான் அவங்க செய்வாங்க. சில பேர் இவருக்கு பிடிச்சதுதான் இவர் வாங்கிட்டு வருவார். நீயா நானா? இதை போல நிறைய இருக்கு, பேசிக்கிட்டே போலாம். சாப்பாடு, ஓட, சின்ன சின்ன அற்ப காரியங்கள்ங்க நாட்களை விசேஷித்துக் கொள்றதுல. இதுக்கு என்ன சொல்யூஷன் என்ன அப்படின்னு கேட்டா, பவுல் எழுதி முடிக்கிறார் பாருங்க அஞ்சாம் வசனத்துல கடைசி பகுதி, அவன் அவன் தன் தன் மனதிலே முழு நிச்சயத்தை உடையவனாய் இருக்க கடவன். போ, இது என்ன பெரிய விஷயமா இது? இதெல்லாம் ஒரு டிஸ்கஷனா? நீ சண்டை போட்டு முடிக்கிறக்குள்ள அந்த விசேஷ நாளே முடிஞ்சு போயிடும். இதெல்லாம் ஒரு பெரிய போராட்டமா? இதெல்லாம் ஒரு பெரிய கேள்வியா? சாப்பாடு என்ன சாப்பாடு, ஒரு வேளை சாப்பாடு, அடுத்த வேளை அடுத்த பசி வந்துடுது. இதுக்கு ஒரு பெரிய தியாலஜிக்கல் டிஸ்கஷனா? விடு அதை, அவனவன் தன் தன் மனதில் நியமித்துக்கப்பா. அப்ப அர்த்தம் என்னன்னு சொன்னா, கணவன் மனைவி வந்து அவங்க ஒருமித்து வரணும், ஒன்னா வரணும் அப்படின்னா, நான் நினைச்சது நீ நினைச்சது, நான் சொன்னது நீ சொன்னது என்று ஒருவரை ஒருவர் மேற்கொண்டு போகாம ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து, சின்ன காரியங்கள் அற்ப காரியங்கள் தானே, it's okay, you wear it, you buy it.